தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளியில் அடுத்த ஏலகிரியில் அதிமுக கட்சி கொடி ஏற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன் பங்கேற்றார். தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட ஏலகிரி கிராமத்தில் புதிய கொடி ஏற்றும் நிகழ்வு நல்லம்பள்ளி மேற்கு ஒன்றிய செயலாளர் பழனி ஏற்பாட்டில் நடைபெற்றது. அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் மாவட்ட செயலாளர் கே பி அன்பழகன் எம்எல்ஏ கலந்து கொண்டு புதிய கழக கொடியினை ஏற்றினார். அதனையடுத்து எம்ஜிஆர் அம்மா திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். அதனையடுத்து மாற்றுக் கட்சியினர் சுமார் இருபதற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன் தலைமையில் அதிமுகவில் இணைந்தனர். அதிமுகவில் புதிதாக இணைந்தவர்களுக்கு கழக துண்டினை அணிவித்து வரவேற்றார். இந்நிகழ்ச்சி பாப்பிரெட்டிப்பட்டி எம்எல்ஏ கோவிந்தசாமி, நல்லம்பள்ளி கிழக்கு ஒன்றிய செயலாளர் சிவபிரகாசம், மேற்கு ஒன்றிய செயலாளர் எஸ் சி பழனி மணி, கிளை செயலாளர் மச்சக்கருப்பன், சக்திவேல், அதிமுக கழக பணியில் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். kurichi times Dharmapuri மாவட்ட செய்திகளுக்காக வெங்கடேஷ்.